தமிழகத்தில் முதன்முறையாக மறுமணம் செய்யும் இஸ்லாமியர்களுக்காக வரம் பார்க்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சி பாளையங்கோட்டை சதக் அப்துல்லா அப்பா கல்லூரியில் வைத்து நடைபெற்றது டாக்டர் அப்துல் காதிர் வரவேற்புரை ஆற்றினார் நெல்லை கிழக்கு மாவட்ட அரசு காஜி கசாலி மற்றும் ஜமால் முகமது ஹுசேன் பார்கவி ஆகியோர் தலைமை தாங்கினர் டாக்டர் முகமது இப்ராஹிம் காணொலி காட்சியின் மூலம் மணமகனின் விபரங்களுக்கு விளக்கம் அளித்து மணமகனை அறிமுகப்படுத்தினார் இந்த நிகழ்ச்சியில் சதக் அப்துல்லா அப்பா கல்லூரி தாளர் பதுகூர் ரப்பானி கல்லூரி முதல்வர் முகமது ஷாதிக் முஸ்லிம் அநாதை நிலைய செயலாளர் சேது அகமது கபீர் ஷிஃபா மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் முகமது ஷக்ஃபி இஸ்லாமிய மாவட்ட தலைவர் மீரான் முகமது பொறியாளர் சையது அகமது அரசன் ரியாஸ் டாக்டர் முகமது அபுபக்கர் டாக்டர் அஷ்ரஃப் பசூர் ரஹ்மான் நவாஸ்கான் டைமண்ட் காதர் புகாரி ஹோட்டல் அதிபர் முத்துவாப்பா பேராசிரியர் அஸ்ரப் நியமதுல்லா கசாலி மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகள் உட்பட எழுநூறுக்கும் மேற்பட்ட மணமக்கள் மற்றும் மணமக்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர் சகோதரர் அன்சாரி நன்றி கூறினார் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அர் ரஹ்மான் திருமண தகவல் மைய செயலாளர் ஜவஹர்ல்லா இப்ராஹிம் முகமது ஷாஜஹான் சேட் பீர் முகமது அமானுல்லா மற்றும் உறுப்பினர்கள் செய்திருந்தனர் நான் வந்து திருப்பூர்லேருந்து என்னுடைய மகளுக்காக மரமணத்துக்காக வந்திருக்கேன் இந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டிருந்தது உண்மையிலேயே நான் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி அடைஞ்சேன் சமுதாயத்தில் வந்து வெளியே சொல்ல முடியாத மனதுக்களால் குமரிக்கிட்டு இருக்கிற பல பெண்களுடைய இயக்கத்தை தீர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு எல்லாம் இவர்களுடைய முயற்சியை வெற்றி பெற நிகழ்ச்சி இது போன்ற நிகழ்ச்சியை தொடர்ந்து இந்த சமுதாயத்தில் இது போன்ற பெண்களே இருக்கக்கூடாது அந்த நிலைக்கு வர வேண்டும் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல தால நம்முடைய பாளையங்கோட்டையில் அர் ரஹ்மான் திருமண தகவல் மையம் என்ற அமைப்பு கடந்த எட்டு வருடங்களாக இயங்கி வந்து கொண்டிருக்கிறது கடந்த வருடம் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரன் பார்க்கலாம் வாங்க என்ற ஒரு நிகழ்ச்சியை முதல் முறையாக ஜங்ஷனில் வைத்து உள்ள ஒரு மண்டபத்தில் நடத்தினோம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேர்கள் நாம் எதிர்பார்த்தது ஆனால் வருகை தந்தவர்கள் கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த வரன் பார்க்கலாம் வாங்க என்ற ஒரு நிகழ்ச்சி இஸ்லாமிய சமுதாயத்தில் முதன்முறையாக இங்கே மட்டும்தான் நாம் நடத்தியுள்ளோம் இதனுடைய ஒரு தொடர்ச்சியாக மறுமணத்திற்காக அதாவது டைவர்ஸ் மற்றும் கணவனை இழந்தவர்கள் போன்றவர்களுக்காக டைவர்ஸ் உள்ளவர்களுக்கு மறுமணத்திற்கான ஒரு பிரத்யேகமான வரன் பார்க்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சியை இன்று அதாவது ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது அன்று நம்முடைய சதகத்துல்லா அப்பா கல்லூரியில் உள்ள மஸ்ஜிதில் வைத்து நடத்த நடத்தி கொண்டிருக்கிறோம் இதில் கிட்டத்தட்ட நூறு ஆண்களும் நூறு பெண்களும் கலந்து கொண்டிருக்கின்றனர் ஸோ இவர்களுடைய பயோடேட்டா அவர்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நாம் பவர் பாயிண்ட் காணொலி மூலமாக வாசிக்கப்பட்டு அவர்களுக்கு ஏற்ற ஒரு துணையை தேடுவதற்கான ஒரு சிறு முயற்சி இதற்காக உதவி செய்துள்ள பல்வேறு நல்லுள்ளங்களையும் நம்முடைய சதகத்துல்லா அப்பா கல்லூரியுடைய தாளர் மற்றும் அதன் முதல்வர் அவர்களையும் மற்றும் இதற்காக பல்வேறு வகையான பொருள் உதவியும் ஆலோசனைகளையும் வழங்கிய அனைவரையும் நான் நன்றியுடன் நன்றி தெரிவித்துக் தெரிவித்துக்கொள்கின்றேன் நம்முடைய சமுதாயத்தில் மறுமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய மணமக்களின் எண்ணிக்கை அதிகமாக கொண்டிருக்கிறது இஸ்லாமிய சமுதாயத்தில் மட்டும் இந்த மறுமண என்பது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னா முன்பாகவே நம்முடைய நபி சல்லா அலுவஸ்லாம் அவர்களே அவர்களுடைய முதல் திருமணமே ஒரு விதவையை தான் திருமணம் செய்தார்கள் என்பதை நான் இங்கு நினைவுபடுத்திக் கொள்ள ஆசைப்படுகின்றேன் ஸோ மற்ற சமு சமுதாயங்களை விட இஸ்லாமிய சமுதாயத்தில் அதிகமாக மறுமணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது எனினும் அவர்களுடைய சிறு ஒரு வெட்கத்தாலும் அவர்களுடைய சில இன்ஹிபிஷன்ஸ்னாலும் அவர்கள் அதை வெளியில் சொல்லாமல் மறைத்து கொண்டிருக்கின்றனர் அதை அவர்கள் வெளியில் மறந்து அதை வெளிக்கொண்டு வந்து இந்த மறுமணத்தை புரியக்கூடிய மணமகன்களும் மணமகள்களும் மற்றவர்கள் போன்றவர்களே என்றும் அவர்களுக்கு ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஊட்டும் விதமாகவே இந்த நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்துள்ளோம் இது போன்ற நிகழ்ச்சிகள் இனியும் மற்ற ஊர்களிலும் மற்ற அமைப்புகளின் மூலமாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் அனைத்து வகையான குடும்பங்களிலும் பார்த்திங்கன்னா இந்த மறுமணம் ஆகாத மணமக்களின் ஒரு பிரச்சனையாக அனைத்து குடும்பங்களிலுமே உள்ளது ஸோ இந்த ஒரு பிரச்சனையை நாம் சுமூகமாக தீர்த்து வைத்துவிட்டால் அந்தந்த குடும்பங்களில் மற்ற எல்லா பிரச்சனைகளும் அதுவா தானாகவே நிறைவேறிவிடும் ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு சமுதாய பிரச்சனை இது எல்லா சமுதாயத்திலும் உள்ளது ஸோ இதை கருத்தில் கொண்டு நாம் இந்த முயற்சியை எடுத்துள்ளோம் இந்த நிகழ்ச்சியில் தரகர்கள் அதாவது புரோக்கர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அவர்கள் இதில் முழுக்க முழுக்க அனுமதிக்கப்படவில்லை ஸோ அவர்கள் இதை எந்த வகையான ஒரு மிஸ்யூஸும் செய்துவிடக்கூடாது என்பதையில் நாங்கள் மிக முன்னெச்சரிக்கையாக இருந்துள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்